வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 86. அன்பு பெருந்தனை யாப்பு நெகிழ்தொழில் கற்பு பெரும்புனை காதலின் கைவிடுதல் நட்பின் நயநீர்மை நீங்கல் இவை மூன்றும் குற்றம் தரூஉம் பகை. விளக்கம்: பிற உயிரிடத்தில் அன்பை காட்டாமல் இருப்பதும், பொருள் மீது விருப்பம் கொண்டு கல்வியை விட்டுவிடுவதும், ஒருவரிடம் நட்பு கொண்டு ஏமாற்றுவதும் குற்றங்களை விளைக்கின்ற பகைகளாம். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பார்கள். நட்பு என்பது நம்பிக்கை. அது இல்லாத இடத்தில் கெடுதலே உண்டாகும். பணிமாற்றம் கண்டு வேறு ஊருக்கு சென்ற தன் நண்பருக்கு நம்பிக்கையான நண்பரின் முகவரியும் அலைபேசி எண்ணையும் தந்திருந்தார் அவர். நண்பரும் அந்த ஊருக்கு சென்றதும் அந்த நபரை தொடர்பு கொண்டு பழக்கம் ஏற்படுத்தி கொண்டார். எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் அவள் ஆலோசனை பெற்றே செய்தார். ஏனென்றால் புது ஊர், புதிய மனிதர்கள், பழக்கமில்லாத அந்த ஊரில் நன்கு தெரிந்த ஒரு நபரை கேட்டு எந்த முடிவும் எடுப்பது நல்லது என்று அவர் நினைத்தார். சில நாட்கள் விடுதியில் தங்கியிருந்த அவர் தன் குடும்பத்தை அந்த ஊருக்கு மாற்றல் செய்து அழைத்து வர முடிவு செய்தார். அந்த நபரிடம் நல்ல வீடு ஒன்று பார்த்து தாருங்கள் என்று கூற, அவரும் அதற்கென்ன என்று கூறி அந்த வார இறுதியில் 4-5 வீடுகளுக்கு அழைத்துச் சென்றார். அதில் ஒரு வீட்டை முடிவு செய்த பின் வாடகையும் முன்பணம் பற்றி பேசும்போது ஏனோ அவருக்கு அந்த தொகை மிகவும் அதிகமாக தோன்றியது. இருந்தாலும் தெரிந்தவர் தானே என்று அவர் சொன்ன தொகைக்கு ஒப்புக்கொண்டார். மொத்த பணமும் தராமல் முன்பணம் மட்டும் செலுத்திவிட்டு ஊருக்கு வந்தார். தன் நண்பரிடம் வீடு பார்த்த விஷயத்தை சொல்ல அவருக்கும் அந்த தொகை மிகவும் அதிகமாக இருப்பது போல் தோன்றியது. அந்த இடத்திலெல்லாம் அவளை வாடகை வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து கூறினார். இருவரும் சேர்ந்து வேறு ஒரு நபர் மூலியமாக விசாரிக்க கிட்டத்தட்ட அனைத்துமே இரட்டிப்பாக கூறப்பட்டது தெரிந்தது. வீட்டின் உரிமையாளரிடம் இருவரும் கலந்து பேச அவரோ சிறிது நேரத்தில் உண்மையை ஒத்துக்கொண்டார். என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் நண்பர்தான் வந்திருக்கும் நபர் புதியவர், இந்த ஊரை பற்றி அவருக்கு தெரியாது, நாம் சொல்லும் தொகையை தருவார் என்று கூறி என்னை அவ்வாறு பொய் சொல்ல சொன்னார் என்றார். அவர் பேரை பரிந்துரை செய்த நண்பருக்கு மிகவும் வருத்தமானது. நல்லவன் என்று தான் நினைத்தவன் இப்படி தவறு செய்வான் நினைக்கவில்லை, என்னை மன்னித்து விடு என்று மனதார மன்னிப்பு கேட்டார். எந்த வகை நட்பானாலும் அதன் அடிப்படை நம்பிக்கைதான் என்பது எனக்கு புரிந்தது. உங்களுக்கு? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. நட்பின் மறுபெயர் நம்பிக்கை. அதை மறந்தால் அனைத்துமே கைவிட்டு போகும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.